ஹை காய்ஸ், காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல்ல ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங். இப்போ நாம பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு தான் பார்க்குறோம். உங்களுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் அரசு விதிகள் படி உங்களுக்கு சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலை வாய்ப்பு. நீங்கள் விண்ணப்பிச்சாவே வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததே தெரியாது. அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் டூ ஆர் த்ரீ டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் டெய்லி ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்களா சோமாபா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், பட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோ பார்த்து அட்டன் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஒரு வேலை வாய்ப்பு போட்டால் அது எந்த ஸ்கூலு, அது வேலை வாய்ப்பு வந்துக்கிறது உண்மையா என்ன, இல்லை கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி பார்க்கலாம், இல்லை வேறு சேனலில் போட்டிருக்காங்களா என்னங்கிறது பார்க்கலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதோட லிங்க் கொடுங்க, விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பல விதமாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் லிங்க் கொடுக்க மாட்டாங்க. ரெண்டாவது அரசு ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் கொடுப்பாங்க. அதுக்கான நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் போஸ்ட்டில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது மாதிரி ஆசிரியர் வேலை வாய்ப்புலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். ஆசிரியர் வேலை தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு தான் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணியிடத்தின் பெயர் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான பட்டதாரி ஆசிரியர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பட்டதாரி ஆசிரியர் தான் கேட்டிருக்காங்க. பணியிடம் பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு ஸ்கூலாக இருக்கட்டும், பிரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், நீங்கள் எங்கே போனாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமான ஜாப்பு. நிரந்தரங்கிறது நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து. தேவைப்படும் பாடம் பார்க்கலாம். தேவைப்படும் பாடம் பொறுத்த வரைக்கும் தமிழ் பாடம் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பிஏ பிஎட் நீங்கள் படிச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் படிச்சிருக்கலாம். முதுகலை எம்ஏ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தாலும் எலிஜிபிள். நீங்கள் விண்ணப்பிக்கும் போது உங்களுக்கு முன்னுரிமை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணிருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். இன சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான கேட்டகரி கொடுத்துருக்காங்க. யார் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் பாடத்துக்கு தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆங்கில பாடத்துக்கு நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா பிஏ பிஎட் இங்கிலீஷில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கலாம். டெட்டு ஒன்னா இல்லை டூவா எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் ஒன்றில் பாஸ் பண்ணியிருந்தாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா இனச்சுழற்சி எஸ்சி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் பாடத்துக்கு பொதுவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சம்பளம் அரசு விதிகள் படி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னன்னு பார்த்துடலாமா? டென்த் மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. Twelfth mark sheet, degree mark sheet, அதாவது நீங்கள் பிஏ பிஎட் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க, அதோட மார்க் ஷீட்டு ப்ளஸ் டேஸு, உங்களுடைய ரெசியூம் வித் ஃபோட்டோ, ரெசியூமில் ஃபோட்டோ இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதே மாதிரி ஆதார் கார்டு, நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தீங்களா அதுக்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கலாம், உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஆனால் கம்பல்சரி கிடையாது. அடுத்து சாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஏன்னா என்ஹெச்எல்ஹெச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ் கட்டாயம். இந்த எட்டு சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஆர் த்ரீ இயர்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. சரி, விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் செயலாளர் என்எஸ்விவி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி. இதுக்கு முன்னாடி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கூட வந்துருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளின்னு கூட சொல்லலாம். பட்டிவீரம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் six two four two double one இந்த அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்டுமே உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கவர் ஒன்று வாங்கி எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பிடுங்க. நாளான்னைக்கெல்லாம் அவங்க போய் சேர்ந்துடும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் பார்த்துட்டு உங்க நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்களா உங்களுக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. அதுக்கு மேலே கா அனுப்புவாங்க, இல்லை ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. என்ன ப்ராசஸ் வச்சுருக்காங்கன்னு தெரியல. அப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த ஜாப் சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கு இருந்து கிடைச்சுன்னா உங்களுடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆயிரும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடைக்காத அந்த மாதிரி டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்காதீங்க. எதாக இருந்தாலும் ட்ரை பண்ணால் மட்டும்தான் நமக்கு அடுத்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எது வந்தாலும் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இன்டர்வியூவில் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அதை அடுத்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் பண்ணுவோம். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு வச்சிங்களா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.